ஏய் வர்ஷிமா, ஏதாவது பார்ட் டைம் ஜாப் ரெடியா இருக்காடி? ஆமாடி மக்கா, நேற்று தான் இன்டர்வியூ போனேன் பார்த்துக்க. டான்ஸ் கிளாஸ்ல குழந்தைங்களுக்கு டான்ஸ் சொல்லி கொடுக்கணும். ஏய் சூப்பர் டி வர்ஷி, உனக்கு கூட டான்ஸ்னா ரொம்ப பிடிக்குமே. டைமிங் என்ன? மார்னிங் தாண்டி மக்கா, 7ல இருந்து 8:30 வரைக்கும். ஓ சூப்பர் டி செல்லம். வர்ஷினி. Yes ma'am. நேற்றுக்கு சார் சொல்லியிருந்த ஃபைலை ரெடி பண்ணிட்டீங்களா? Yes ma'am. Okay okay, அப்படின்னா ஆதி சார் கிட்ட கொண்டு கொடுத்து சைன் வாங்கிட்டு வந்துருங்க. மேம் நீங்களே போய் சைன் வாங்கிக்கோங்க மேம். ஏன் என்னாச்சு? இல்லை மேம், கொஞ்சம் பயமாக இருக்குது. சார் உங்களை தான் வர சொல்லியிருக்காங்க, 11th ஃப்ளோரில் இருக்காங்க, போய் சைன் வாங்கிட்டு வந்துருங்க. Okay ma'am. என்னடி இது வந்ததுமே கண்ணு கட்டுதே. பரவாயில்லடி, நீ இரு, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். ம் ஓகேடி மக்கா. ஐயோ பாவம், இந்த வருஷத்துக்கு மட்டும் ஏன் தான் இவ்வளோ கஷ்டம் வருதோ தெரியலையே.
என்ன மானசா? ஒன்றும் இல்லை, என்னோட ரூம் அழகா இருக்கா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஏன் சார் அப்படி கேட்குறீங்க?
இல்லை, ரொம்ப நேரமா ரூமையே பார்த்துட்டு இருக்கீங்களே, அதனால தான் கேட்குறேன்.
Sorry sir. Sir sign பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா நான் கிளம்பிடுவேன்.
இதெல்லாம் சைன் பண்ணணும்னா நான் கேர்ஃபுல்லாக படிக்கணும். இல்லாட்டினா நீங்கள் முன்னாடி மாதிரி ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தீங்கன்னா நான் என்ன பண்ணுறது? ஸோ எனக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் டைம் தேவை. அது வரைக்கும் நீங்கள் இப்படியா நின்றுட்டு இருக்க போறீங்க?
பரவாயில்ல சார், நான் இங்கேயே வெயிட் பண்ணுறேன்.
சரி ஓகே மானசா, ஜாபெல்லாம் பிடிச்சிருக்கா? எப்படி போயிட்டு இருக்கு?
சார்.
என்ன எதுக்கு அப்படி ஷாக்கிங்கா பாக்குறீங்க? உங்களோட நேம் மானச வர்ஷினி தானே?
ம் ஆமாம் சார்.
அதை தான் அவ்வளவு நீளமா கூப்பிடுறதுக்கு பதிலாக மானசான்னு கூப்பிடுறேன். ஏன் பிடிக்கலையா?
சார் அப்படியெல்லாம் இல்லை சார், எல்லாரும் என்ன வர்ஷினியை தான் கூப்பிடுவாங்க. மானசான்னு ஃபஸ்ட் டைம் நீங்கள் கூப்பிடுறீங்க, அதனால தான்.
ஸோ எல்லாரும் கூப்பிடுற மாதிரியே தான் நானும் கூப்பிடணும் அப்படின்லாம் ஒன்றும் இல்லையே. எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால நான் இப்படி கூப்பிடுறேன்.
உங்களுக்கு எப்படி கூப்பிட பிடிச்சிருக்கோ அப்படியே கூப்பிடுங்க சார்.
ம் ஓகே ஓகே.
என்ன இவருக்கும் என்ன மாதிரியே ப்ளூ கலர் ஐஸாக இருக்கு. ச்சே, எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்காரு. இவரோட கண் என்ன என்ன மாதிரியே இருக்கு. எவ்வளோ அழகாக இருக்காரு சிரிக்கும்போது. இப்படி அழகாக சிரிச்சாதான் என்ன, எப்போ பார்த்தாலும் சிடு சிடுன்னு மூஞ்சியை வச்சிருக்காரு.
டேய் ஆதி. டேய் மச்சி, வாவ் what a surprise டா.
டேய் டேய், உனக்கு தான் சர்ப்ரைஸ், எனக்கு கிடையாது.
சரி சரி, இவ்வளோ நாள் எங்க தான்டா போயிருந்த?
நான் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் டூர் போயிட்டு நேற்று தாண்டா வந்தேன்.
ஓகே ஓகே, வா மச்சி, வந்து உட்கார்ந்து பேசலாம்.
வாவ், யாருடா இந்த பியூட்டி?
இவன் ஒருத்தன் வந்த உடனே கடுப்பு ஏத்திக்கிட்டு.
ஓ வர்ஷினியா? ஹாய் வர்ஷினி, எப்படி இருக்கீங்க?
என்னோட பேர் இவருக்கு எப்படி தெரியுது?
ஐயோ, இந்த சகுனி பையன் இப்ப மாட்டி விட்டுருவான் போலுக்கே.
ஐயோ தப்பு பண்ணிட்டோமே, இவன் வேற முறைச்சிட்டே நிற்கிறானே. அது அது ஒன்றும் இல்லை மானச வர்ஷினி, வெளியில வரும்போது ரஞ்சித் தான் சொல்லிட்டே வந்தாரு வர்ஷினி உள்ள சைன் வாங்க போயிருக்காங்கன்னு. அதனால தான் உங்க நேம் அப்படியே ஞாபகத்தில் வந்துச்சு.
Oh okay okay, I am fine sir.
ஓகே மானசா, நீங்க கிளம்புங்க. நான் ஏதாவது தேவைன்னா அப்புறமா கூப்பிடுறேன்.
ம், ஷுவர் சார்.
டேய் நகுல், உன்னை கொலையே பண்ணிருவேன்டா.
ஏண்டா மச்சி, என்னதான் உன் பிரச்சனை? எதுக்கு என்ன வந்ததுல இருந்தே முறைச்சிட்டு இருக்க?
என்னதான் என் பிரச்சனையா? அவட லூசு பையில அவகிட்ட போய் எதுக்குடா அவ பேர் சொல்லி கூப்பிட்ட? அவ கேட்டா பாரு ஒரு கேள்வி, உங்களுக்கு என்ன எப்படி தெரியும்னு. ஐயோ.
அட ஆதி, அதுக்கு தான் நான் பதில் சொல்லிட்டேனே, அப்புறம் என்ன, மூடிட்டு இரு. எப்ப பாரு நீ சொல்றதுதான் நியாயம்னு சொல்லிட்டு இருக்கிறது. நான் அப்பவே சொன்னேன், அந்த பொண்ணை பேசாம கல்யாணம் பண்ணிக்கோன்னு. கல்யாணம் பண்ணிட்டு அவ கூட வாழ்ற வழியை பாருன்னு சொன்னா கேட்டியாடா நீ?
டேய்,
எதுக்குடா முறைச்சிட்டு நிக்கிற?
கல்யாணமா? அதுவும் அவளையா? வாய்ப்பே இல்லை. நீ வேற வாயை மூடிட்டு சும்மா இருடா.
ஏன் ஏன் கல்யாணம் பண்ணா என்ன தப்பு? ஒன்றும் இல்லைனாலும் அவ உன்னோட அத்தையோட பொண்ணுடா. அத்தை பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறது பெரிய தப்பா என்ன?
டேய், அவளெல்லாம் அத்தை சொத்தைன்னு சொல்லாத, வாயை மூடுடா.
இங்க பாரு ஆதி, உங்க அத்தை என்னதான் தப்பு செஞ்சிருந்தாலும் ரத்த பந்தம் இல்லைன்னு போயிடாதுடா.
வாயை மூடு நகுல் ஃபர்ஸ்ட்.
டேய், அந்த சுந்தர் சக்கரவர்த்தி குடும்பம் சேர்ந்துக்கிட்டு அந்த பொண்ணை எவ்வளவு கொடுமைப்படுத்துறாங்க தெரியுமாடா? இருந்தாலும் அதையெல்லாம் கண்டுக்காம உனக்கு பழி வாங்குறது தான் முக்கியமாப்படுதா? இதெல்லாம் கண்டிப்பா உங்க அப்பா மன்னிக்க போறதே கிடையாதுடா. நான் எவ்வளவு தடவை சொல்லிட்டேன், நீ கேட்குற மாதிரியே தெரியல.
இங்க பாரு நகுல், நீ தேவையில்லாததெல்லாம் பேசாத. அவ என்னோட அத்தையோட பொண்ணு, அது இதுன்னு சொல்லாத. அதோட நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவசியமா என்ன? நீயே சொல்லு.
பண்ணா என்னடா தப்பு?
ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னா அவளோட கேரக்டர் நல்லா இருக்கணும் இல்லையா? சீஸ் கேரக்டர்லெஸ் தான் நான் விசாரிச்ச வரைக்கும்.
டேய் டேய், இங்க பாரு ஆதி, தேவையில்லாம ஒரு பொண்ணை பத்தி அப்படியெல்லாம் பேசாத. எப்படி நீ அப்படி சொல்லலாம்?
ம் ம்.
எதுக்குடா கேள்வி கேட்டா பேசாம உம்முன்னு நின்னுட்டு இருக்க? அவளைதான் உனக்கு பிடிக்கலையேடா, பின்ன என்ன? அவளோட அம்மா பண்ண துரோகத்துக்கு அவளை பழி வாங்கணும்னு இப்படி துடிச்சிட்டு இருக்க. எங்கேயாவது வாழ்ந்துட்டு போகட்டும் அப்படின்னு விட வேண்டியதுதானடா. அவளை அங்க கூட்டிட்டு வந்து வச்சு எதுக்கு இப்ப இந்த கொடுமையெல்லாம் பண்ற? ஏன் இப்ப அந்த 30 லட்சம் இல்லைன்னா உன்னோட சொத்து ஏதாவது அழிஞ்சிட போகுதா என்ன? இல்லைன்னா அந்த 30 லட்சத்தை வச்சுதான் உன்னோட சொத்து மதிப்பு இருக்கா?
ஓ, அதுக்காக ஒரு எம்ப்ளாயி ஒரு 30 லட்சத்தை தூக்கி யாருக்காவது கொடுத்துட்டாங்கன்னா அப்படியே மன்னிச்சு விடணும்னு சொல்றியா நீ? இப்படியே ஆளாளுக்கு 30 லட்சம் 40 லட்சம்னு தப்பா டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டா என்னடா பண்றது? அதோட வரப்பவே எல்லா இன்ஃபர்மேஷனும் கேதர் பண்ணிட்டு தான் வர போல இருக்கு. அந்த ரஞ்சித்துக்கு இருக்குடா, அவனை வர சொல்லு ஃபர்ஸ்ட்.
இங்க பாரு ஆதி, தேவையில்லாம அவனை வர சொல்லி எல்லாம் பேச வேணாம். பொதுவா பேசிட்டு இருக்கும்போது அவன் சொன்னான், அவ்வளவுதான். டேய் டேய், நீ எப்படிப்பட்ட கேடின்னு எனக்கு தெரியாதாடா. அவ தான் அந்த 30 லட்சத்தை தெரியாம அனுப்பிட்டானா அதை எப்படி உனக்கு வாங்கணும்னு தெரியாதா என்ன? சும்மா தானே இப்படி சீன் போட்டுட்டு இருக்க.
டேய் இங்க பாரு, அவ பண்ண தப்புக்கு அவளுக்கான தண்டனை அவ்வளவுதான். இதுக்கும் எனக்கும் வேற எந்த சம்மந்தமும் இல்லை.
ஓ அப்படியா?
ஆமா, என்னடா ரொம்ப இழுக்கிற? நீ சொல்றத பார்த்தா நான் தான் ஏதோ தப்பா அமௌண்ட் அனுப்பிச்சிட்டு அந்த அமௌண்ட்ல இருந்து மாசம் மாசம் அவ சம்பளத்தை பிடிக்க மாதிரிலாம் சொல்றா.
யாருக்குடா தெரியும், அப்படி கூட நீ செய்வ. அந்த பொண்ணை பழி வாங்குறதுக்காக எந்த எல்லைக்கு நீ போவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
தெரியுது இல்லடா, மூடிட்டு போ. என்கிட்ட இதை பத்தி எல்லாம் சொல்ல வராத.
டேய் டேய், இங்க பாருடா, நீ தப்பு பண்றதெல்லாம் பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க. நான் ஒன்றும் உன்னோட சொந்தக்காரங்களோ இல்லை தெரிஞ்சவங்களோ இல்லை, அவங்க தான் எக்கேடு கெட்டு போனா நமக்கு என்னன்னு பார்த்து சந்தோஷப்படுவாங்க. நான் உன்னோட ஃப்ரெண்டுடா, உண்மையான ஃப்ரெண்டு.
உண்மையான ஃப்ரெண்டுனா எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணணும்டா. இப்படி ஏத்து ஏத்து பேசிட்டு இருக்க கூடாது.
அதுக்காக என்ன தப்பு பண்ணாலும் கண்டுக்காம இருக்கணுமா? அந்த பொண்ணுக்கு இங்க கூட்டிட்டு வந்து வேலை டார்ச்சர் கொடுத்து பண்ணிட்டு இருக்க, அது கூட பரவாயில்ல. ஆனா அதை தவிர வேற என்ன பண்ணணும்னு நினைச்சாலும் நான் மனுஷனா இருக்க மாட்டேன், சொல்லிட்டேன்.
ஓ சரி சரி.
டேய், ஒண்ணு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க வழியை பாரு.
அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது ராஜா.
அப்போ அந்த பொண்ணு ஒரு ஓரமா வாழ்ந்துட்டு போட்டோம்னா அப்படியே விட்டுரு.
சே சே, அப்படியெல்லாம் விட முடியாதுடா அவளை.
இங்க பாரு ஆதி, சின்ன வயசுல இருந்தே அவ யாருமே இல்லாம அனாதையா வளர்ந்த பொண்ணுடா. அதை போய் ஏன்டா இப்படி பழி வாங்கணும்னு நினைக்கிற? உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சியே இல்லையாடா?
டேய், நீ அந்த பொண்ணு சின்ன வயசுல இருந்து யாருமே இல்லாம வாழ்ந்ததை மட்டும் சொல்றியேடா. நான் சின்ன வயசுல இருந்து எங்க அப்பா இல்லாம வளர்ந்துருக்கேன், அதை மறந்துட்டு பேசுறடா.
ச்சே ச்சே, நான் அதை மறந்துலாம் பேசல ஆதி.
எனக்கு எப்படிடா இருக்கும் நீயே சொல்லு. எங்க அப்பா, நான், அம்மா எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம் தெரியுமா? அந்த சந்தோஷம் எல்லாம் காணாம போறதுக்கு அவங்க அம்மா தானடா காரணம்.
பாரு ஆதி, நீயே சொல்ற பாரு அவங்க அம்மா தான் காரணம்னு. வேற எதுக்குடா இந்த பொண்ணை பழி வாங்குற? அவங்க அம்மாவையே போய் பழி வாங்க வேண்டியது தானே.
அவ அம்மா தான் செத்து தொலைஞ்சிட்டாங்களேடா.
டேய், அந்த பொண்ணை தனியா விட்டுட்டு போயிட்டாங்கடா, உனக்கு அது புரியலையா? அப்ப அந்த பொண்ணுக்கு ஒரு ஆறுதலா துணையா கூட இருக்க வேண்டாம், அட்லீஸ்ட் அவளை வாழ விடலாம்டா. என்ன இவன் இப்படி கோவமா வெளியில போயிட்டான்? இவனை எப்படி மாத்துறதுனே தெரியலையே. எதுக்குடா இப்ப கோவமா வெளியில வந்த? நான் இப்ப என்ன சொல்லிட்டேன்? டேய், அவ ஒரு சின்ன பொண்ணுடா, அவளை போய் இப்படி பழி வாங்கணும்னு நினைக்கிற பாரு.
யாருடா சின்ன பொண்ணு? அவளா? அவ ஒரு
டேய் டேய், வாயை கழுவுடா, ஏதாவது சொல்லி தொலைச்சிடாத. யாருடா அந்த பொண்ணை பார்த்தா அப்படி சொல்ற? எவ்வளவு அப்பாவித்தனமா இருக்கா பாரு. ஒரு வாட்டியாவது அந்த பொண்ணு ஃபேஸ பாத்தியாடா நீ நிமிந்து?
போடா, நீ என்கிட்ட ஃபர்ஸ்ட் பேசாத. இத்தனை வருஷம் என் கூட இருந்த என்னோட வலி என்னன்னு உனக்கு புரியல பாத்தியா?
ஐயோ ஆதி, உன்னோட வலி எனக்கு புரியலைன்னு நான் சொல்லலடா. உன் வலி எனக்கு ரொம்பவே தெரியும். இன்ஃபேக்ட் உன்னோட அப்பாவை நான் கூட அப்பான்னு தானடா கூப்பிட்டு வளர்ந்தேன். எனக்கு தெரியும் அவர் எவ்வளோ நல்லவர் அப்படின்ட்டு, எல்லாமே எனக்கு தெரியும்டா.
தெரியும் தானடா. அவர் உங்களெல்லாம் எப்படி பாத்துட்டாரு. அவர் ஒரே நாள்ல இப்படி எங்களை விட்டுட்டு போறதுக்கெல்லாம் காரணம் அவளோட அம்மா தான்டா.
கரெக்ட் ஆதி, அவளோட அம்மா பண்ண பாவத்துக்கு அவ என்னடா பண்ணுவா?
கரெக்டுடா. நீ இப்ப சொன்ன பத்தியா, அவ அம்மா பண்ண தப்புக்கு அவ என்ன பண்ணுவான்னு, அதே மாதிரி தான்டா எங்க அப்பா எங்களை விட்டு போனதுக்கான வழிய தினம் தினம் நாங்க தானடா அனுபவிக்கிறோம். அதே மாதிரி அவங்க அம்மா பண்ண தப்பையும் பாவத்தையும் அவ தானடா அனுபவிக்கணும்.
இங்க பாரு ஆதி, அவ உன் அத்தையோட பொண்ணு, உன்னோட முறை பொண்ணு. யாரும் இல்லாம நிற்கதியா அவ நிக்கிற போது கண்டிப்பா உன்னால முடிஞ்சா அவளுக்கு நீ ஒரு வாழ்க்கையை கொடுக்கலாம்டா. அப்படி இல்லாட்டியும் ஏதோ ஒரு வகையில அந்த பொண்ணுக்கு ஏதோ ஒரு உதவி கூட பண்ணியிருக்கலாம். அந்த மாதிரி எதுவுமே பண்ண முடியாம இப்படி அவ வாழ்க்கையை நாசம் பண்ணணும்னு நினைக்கிறியடா, அது ரொம்ப தப்புடா.
டேய் இங்க பாரு, உன்னோட அட்வைஸ் மயிரெல்லாம் ஒண்ணுமே தேவை கிடையாது. அதனாலதான் இங்க வந்து தனியா நின்னுட்டு இருக்கேன். இங்கே வந்து என்ன கோவப்படுத்தி பார்க்காத, பேசாம ஓடி போயிரு.
ஏய், அவ ரொம்ப நல்ல பொண்ணுடா, இப்படியெல்லாம் கஷ்டப்படுத்தணும்னு நினைக்காதடா.
டேய் டேய் கொஞ்சம் நிறுத்துடா. யாருடா அவளா நல்ல பொண்ணு? அவ படிச்சுட்டு இருக்கும்போது நானும் அவளை பத்தி விசாரிச்சேன். அவ ரொம்ப நல்ல பொண்ணு. அவளோட லட்சணத்தை கேட்டாலே வாய் கூசுதுடா சொல்லவே. அவளுக்கெல்லாம் தினம் தினம் ஒரு பையன் சொல்லல.
டேய் டேய் கொஞ்சம் வாயை மூடுடா. ஒரு பொண்ணை பத்தி இப்படியெல்லாம் பேசாதடா. யார்கிட்டயும் விசாரிச்சதெல்லாம் வச்சு சொல்லாத. நீயே உன்னோட காதுபட கேட்டியா? அவ உன்னோட பிளட்டுடா, இப்படி அசிங்கமா பேசாத நீ.
கரெக்டுடா. யாரோ ஒருத்தங்க சொன்னதை வச்சு நான் தப்பா நினைக்க கூடாது அப்படின்ட்டு தான் நேர்லயே போய் பார்க்கலான்ட்டு பார்த்தேன். அங்க ஒரு பையன் கூட பேசிட்டு இருந்தா. அப்புறமா என்ன பண்ணான்னா மெடிக்கல் ஷாப் போனான். மெடிக்கல் ஷாப் போய் அங்க பிரெக்னன்சி கிட் வாங்கிக்கிட்டா. இதுக்கப்புறம் நான் யாருக்கிட்டடா விசாரிக்கணும்?
டேய், கண்ணால பாக்குறதெல்லாம் கண்டிப்பா உண்மையாயிராதுடா.
வாயை மூடிட்டு போயிரு. இனிமே பார்க்கு போகலான்னு இருக்கேன். அங்கேயும் வந்து தொலைச்சிடாத என் பின்னாடி.
ச்சே, அந்த பொண்ணு பேர் கேட்டாலே இவ்வளோ டென்ஷன் ஆகுறானே. எப்படிதான் அந்த பொண்ணை இவங்கிட்ட இருந்து காப்பாத்த போறனோ தெரியல. கடவுளே, நீ தான் ஏதாவது ஐடியா தரணும்.